வாழ்க்கையில் சொந்த பந்தங்கள் என்பது மிகவும் முக்கியமான ஒரு அங்கங்கள். அவர்களை நாம் மறக்கவும் முடியாது, அவர்களுடைய சேவைகளை நாம் உதறி தள்ளிவிடவும் முடியாது. அவர்கள் நம்முடைய வாழ்க்கையின் அங்கங்கள். அவர்களை பற்றிய ஒரு கவிதை, எனக்குத் தெரிந்த தெய்வங்கள். இந்த கவிதையினுடைய தலைப்பு. எனக்குத் தெரிந்த முதல் பெண்ணும் நீ, என்னை அறிமுகப்படுத்திய பெண்ணும் நீ அம்மா. எனக்குத் தெரிந்த முதல் பெண்ணும் நீ, என்னை அறிமுகப்படுத்திய பெண்ணும் நீ அம்மா. எனக்கு தெரிந்த முதல் தோழி நீ, என்னை இயக்கிய முதல் எதிரியும் நீ அக்கா. எனக்கு தெரிந்த முதல் தோழி நீ, என்னை இயக்கிய முதல் எதிரியும் நீ அக்கா. எதிரிங்கிறது அடிக்கடி குழந்தைங்களாக இருக்கும்போது சின்ன வயசில் சகோதர சகோதரிகள் சண்டைகள், அதை குறித்து சொல்கின்றேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு நடந்த தொண்டன் நீ, என் கருத்துக்களை யோசிக்க வைத்த எதிர்க்கட்சியும் நீ தங்கைகள். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு நடந்த தொண்டன் நீ, என் கருத்துக்களை யோசிக்க வைத்த எதிர்க்கட்சியும் நீ தங்கைகள். என் மகிழ்ச்சி தருணங்களில் மைல்கல்லும் நீ, என் தளர்ச்சி தருணங்களில் தண்ணீர் பந்தலும் நீ மனைவி. என் மகிழ்ச்சி தருணங்களில் மைல்கல்லும் நீ, என் தளர்ச்சி தருணங்களில் தண்ணீர் பந்தலும் நீ மனைவி. என் காதல் உணர்வை கண்டுபிடிக்க படைத்தவர்களும் நீங்கள், நான் கடமை தவறாமல் காக்கும் காக்கி உடைகளும் நீங்கள் தோழிகள். என் காதல் உணர்வை கண்டுபிடிக்க வைத்தவர்களும் நீங்கள், நான் கடமை தவறாமல் காக்கும் காக்கி உடைகளும் நீங்கள் என் தோழிகள். நான் எனும் நான் நானாக ஆனதும் உன்னால், நாள்தோறும் நான் நினைக்கும் தெய்வமும் நீதான் தந்தை.